இந்த நவராத்திரிகளில் விரதம் இருந்து ஒவ்வொரு நாள் தேவதைகளை நம்ம வழிபடும் போது நமக்கு எல்லா வகையான 16 செல்வங்கள், தனம், தானியம், புஷ்பம், புத்திரலாபம், வஸ்திரம், வாகனம், சுகம், சொர்ணம், மண், மனை, பொன், பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வி யானம்னு சொல்லக்கூடிய 16 வகையான செல்வங்களும் நமக்கு நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த நவராத்திரி வழிபாடை 9 வருடங்கள் இடைவிடாமல் தடங்களே இல்லாமல் 9 வருஷம் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்பவுமே விசேஷமான ஒரு அமைப்பு. அவங்களுக்கு நவகிரகங்கள் கூட எந்த விதத்திலும் பெரிய அளவு தாக்கத்தையோ கெடுபலன்களையோ தராது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடு அப்படிங்கிறது தான் இந்த நவராத்திரி விசேஷம். இந்த நவராத்திரியில் ஒவ்வொரு அம்பிகைக்கும் ஒவ்வொரு விதமான நம்ம இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தின்னு 3 சக்திகள் இருக்காங்க. அதில் முப்பெரும் தேவியர், அதில் பார்வதி தேவியினுடைய அவதாரம் 3, லக்ஷ்மி தேவியினுடைய அவதாரம் 3, சரஸ்வதி தேவியினுடைய அவதாரம் 3 அப்படின்னு சொல்லி இப்போ 9 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. இன்னும் சிலர் அந்த துர்காதேவியினுடைய 9 அவதார தாற்பயம் தான் இந்த நவராத்திரி விசேஷம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த 9 ராத்திரிகள், இது எப்போ இந்த நவராத்திரிங்கிறது எப்போ நம்ம கடைபிடிக்கணும்? புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாள் பிரதமையில இருந்து நவமி வரையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விசேஷம்தான் இந்த நவராத்திரி விழா.